Hi hello everyone, நான் உங்கள் Riha Nani. இன்றைக்கு நாம் செய்ய போகிற சமையல் டீ கடை பஜ்ஜி. இதை நீங்கள் சுட சுட டீ கூட வச்சு சாப்பிடலாம். முதல்ல Riha Naniயோட நம்ம சமையல் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு வாழைக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு சைஸ் வாழைக்காயை எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த வாழைக்காயை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இப்படி ஒரு சைடை மட்டும் வாழைக்காயை கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோம்டா, அப்போ தான் சீவுறதுக்கு நமக்கு கரெக்டாக வரும். நாம் தோலை எல்லாம் சீவ தேவையில்லை. கிரேட்டர் இருந்தால் அதில் ஸ்லைஸாக சீவி கொள்ளுங்க. அது இல்லைன்னா இப்படி கத்தியாலையும் வெட்டி கொள்ளலாம். இதே போல் எல்லா வாழைக்காயையும் சீவி எடுத்துக்கொள்ளணும். இதை நீங்கள் தண்ணியிலெல்லாம் போட்டு வைக்கணுமென்று அவசியம் இல்லை. அப்படியே வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நாம் மாவு கரைச்சிட்டு அப்புறமா அதை டிக் பண்ணி பொரிச்சு கொள்ளலாம். இப்போ மாவு எந்த ரேஷியோவில் கரைச்சி எடுக்கலாம்னு பார்க்கலாம். கடலை மாவு எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட ரெண்டு கப் அளவு. அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் உப்பு தேவையான அளவும் எடுத்துக்கோங்க. அதோடைய சிறிதளவு மஞ்சள் தூளையும் நல்ல காரத்துக்காக வேண்டி மிளகாய் தூளையும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கிற இதை மாதிரி ரிபன் பதத்துக்கு தான் எடுத்துக்கொள்ளணும். அதோடைய அடுப்பு ஆன் பண்ணி ஆயிலை மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு வாழைக்காய் ஸ்லைஸையும் இதை மாதிரி நல்லா டிக் பண்ணி எடுத்துக்கொண்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும்.
ஃபைனலாக எல்லாத்தையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கொள்ளணும். இதை நீங்கள் வெங்காய சட்னி கூட அல்லது டீ கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேரும் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் Riha Nani. நம்ம இஷ்ட சமையல்.